மருத்துவ பரிசோதனைக்கு அதிகமா பணம் செலவாகுதுன்னு கவலைப்படுறீங்களா? தமிழ்நாட்டு மக்களுக்கு இனி அந்த கவலை வேண்டவே வேண்டாங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோட தொலைநோக்கான தலைமையின் கீழே இந்தியாவோட மருத்துவ தலைநகராக தமிழ்நாடு சிறப்பா செயல்பட்டுட்டு வருது. முதலமைச்சரோட விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம், மக்களை தேடி மருத்துவம், தொழிலாளர்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் 48 போன்ற நலத்திட்டங்களை தொடர்ந்து திராவிட மாடல் அரசோட மற்றும் ஒரு மகத்தான திட்டம் தான் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம். இந்த திட்டத்தின் மூலமா அனைத்து மக்களுக்கும் இலவசமா உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்பத்துல முழு உடல் பரிசோதனைகளை நம்ம செஞ்சுக்கலாம். வர ஆகஸ்ட் 2ஆம் தேதியிலிருந்து நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம் தமிழ்நாடு முழுக்க அனைத்து நகரங்கள்லையும் ஊராட்சி ஒன்றியங்கள்லையும் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. 1256 உயர்தர மருத்துவ மையங்கள் மூலமா 17 சிறப்பு மருத்துவத்துறை நிபுணர்களோட ஆலோசனைகள், அறுவை சிகிச்சைக்கான பரிந்துரைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ்கள் மற்றும் அடையாள அட்டைகள் வழங்குறது, முழு உடல் பரிசோதனை, புற்றுநோய் பரிசோதனைகள்னு எல்லா சேவைகளையுமே நம்ம இலவசமா இதன் மூலமா பெற முடியும். ஒரு நோய் நம்மளோட வாழ்க்கையோட அனைத்து சேமிப்பையுமே அழிச்சிடும். நம்ம சேமிப்பையும் ஆரோக்கியத்தையும் காக்கிற திட்டம் தான் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம். உங்க குடும்பத்தோட ஆரோக்கியத்துல நீங்க அக்கறையா இருப்பீங்க தானே? அப்ப நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை பயன்படுத்தி பயனடையுங்க. மக்களோட ஆரோக்கியம்தான் திராவிட மாடல் அரசோட பொறுப்பு. நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம் தமிழ்நாட்டுக்கான ஒரு பாதுகாப்பு கேடயம். இது வெறும் சுகாதார சேவை மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டு மருத்துவத்துறையோட ஒரு மைல்கல்.